நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைவாய்ப்பு செய்தியை தான் பார்க்க போகிறோம். நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனி, பழனியில் இருக்கக்கூடிய திருக்கோயில் பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இதில் ஆசிரியர் பணி உட்பட தட்டச்சர் இப்படி நிறைய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. சரிங்களா? தகுதி பார்த்திங்கன்னா 18 முதல் 45 வரை நிரம்பிய இந்து மதத்தைச் சேர்ந்த நபர்களிடம் விண்ணப்பம் வரவேற்கப்படுகிறார். இந்து மதத்தை சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும். அதில் ஆசிரியர் பணியிடங்கள், உள்துறை இதெல்லாம் ஆசிரியர் பணியிடம்லாம் இருக்குது. சரிங்களா? அதை நான் சொல்கிறேன், கீழே அப்படியே பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து தட்டச்சர், இது வந்து 6 போஸ்ட்டு typist-க்கு. SSLC equivalent qualification recognised. டைப்ரைட்டிங்கில் higher grade in Tamil in English, ரெண்டில் ஹையர் கிரேடு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ஹையர் இருக்கணும். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா higher grade in Tamil and lower grade in English. அடுத்து பார்த்திங்கன்னா higher grade in English and lower grade in Tamil. ஏதாவது ஒன்றில் ஹையர் இருக்கணும், ஒன்றில் லோயர் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. குறைந்தபட்சம் வந்து 10வது பாஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நூலகர், இது வந்து SSLC must passes library சயின்ஸில் இது வந்து ஒன்று படிச்சிருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா கூர்க்கா, அலுவலக உதவியாளர், இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு 8th standard இருக்கணும். அடுத்து உப கோயில் பல வேலை, இது படிக்க தெரிஞ்சால் போதும். அது உதவி சமையல், இப்படி பார்த்திங்கன்னா ஆயா, இப்படி. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை, காவல், காவல், பாத்திர சுத்தி, கணினி பொறியாளர், இளநிலை பொறியாளர், வரைவாளர், தொழில்நுட்ப உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், HD operator, pump operator, plumber, தண்ணீர் சுத்திகரிப்பு நிலைய இயக்குநர், fitter, winch mechanic, winch operator, machine operator, trolley guard, ஓட்டுநர், நடத்துனர், கிளீனர், மருத்துவர் எஃப் அப்படின்ட்டு சுகாதார ஆய்வாளர், வேளாண் அலுவலர், ஆசிரியர். பாருங்கள், ஆசிரியர், ஆசிரியை. சரிங்களா? ஆசிரியைன்னு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். டீச்சர் லேடிஸ்ன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஆசிரியர்னு கொடுத்துருப்பாங்க. ஆசிரியை பார்த்திங்கன்னா ஆசிரியை இது பார்த்திங்கன்னா 16 போஸ்ட்டுங்க. காலி பணியிடம் 16. ஆங்கிலம் 2, தமிழ் 4, கணிதம் 2, வரலாறு 2, இயற்பியல் 1, வேதியியல் 1, உயிரியல் 1, இசை ஆசிரியை 1, உடற்கல்வி ஆண் 1, உடற்கல்வி பெண் 1. அது பார்த்திங்கன்னா ஆய்வக உதவியாளர், வேத பாடசாலை ஆசிரியர், தேவார ஆசிரியர், நாதஸ்வரம், தவிலு, தாளம், அதாவது அர்ச்சகர். சரிங்களா? இத்தனை வகையான போஸ்ட்டுக்கு அறிவிப்பு வந்திருக்கு. நீங்கள் இந்த வெப்சைட்லேயும் ஃபார்ம் இருக்கும். சரிங்களா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்மு, அப்ளிகேஷன் அனுப்பி வைக்கிற தேதி பாருங்கள், 3/3/2023. இது வந்து லாஸ்ட்டு டேட். சரிங்களா? தபால் மூலமாகவோ, அதாவது விண்ணப்பங்கள் உரிய தகுதிச் சான்றுகளை நேரடியாகவோ தபால் மூலமாகவோ 3/3/2023 தேதி முதல் 7/4/2023 தேதி வரை மாலை 5:45 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். சரிங்களா? அந்த 7/4/2023 இதுதான் லாஸ்ட் டேட். 7/4/2023 லாஸ்ட் டேட். சரிங்களா? இதில் டீச்சர் போஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனிக்கக்கூடிய விஷயம். 16 போஸ்ட் இருக்குது. நீங்கள் டெட்டு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கலாம், கொடுக்கலாம். அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வகையான பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்திருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை எடுத்துக்கலாம். நேரிலேயே அல்லது தபால் மூலமாக கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.